Stranger Things season 5 உடைய மூணாவது எபிசோடு IMDbல 9 ரேட்டிங்கையும் நாலாவது எபிசோடில் 9.7 ரேட்டிங்கையும் தொட்டிருக்க. இதில் இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட் என்னென்னா, நாலாவது எபிசோடுக்கு தான் அதிக ஓட்ஸ் வந்திருக்கு. 21,000 ஓட்ஸ் வந்திருக்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். பொதுவாக ஒரு சீரிஸ்னாலே அதில் 8க்கும் அதிகமான எபிசோட்ஸ் இருக்கும் பட்சத்தில் முதல் 3லிருந்து 4 எபிசோட்ஸில் பெருசாக ஸ்டஃப் இருக்காது. அதுக்குன்னு ரொம்ப போராக போகும்னுலாம் சொல்ல வரல. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஸ்ட்ரேஞ்சர் திங்ஸோடைய முந்தைய சீசன்களையே எடுத்துக்குவோம். கதை முதல் எபிசோட்ஸில் ஆரம்பித்து அதற்கான ஸ்டேஜிங்கை செட் பண்ணி திரைக்கதையை விறுவிறுப்பாக்கி 8வது எபிசோட்லேயோ இல்லை 9வது எபிசோட்லேயோ கதையை கிளைமேக்ஸ்க்கு கொண்டு வந்து முடிப்பாங்க. இதில் கடைசி 2 எபிசோட்ஸ்க்கு தான் திரைக்கதை பீக் லெவலுக்கு போகும். அதனால் அந்த 2 எபிசோட்ஸ்க்கு தான் IMDb ரேட்டிங்குமே அதிகமாக கிடைக்கும். பட் Stranger Things season 5ல் முதல் 4 எபிசோட்ஸ் தாங்க இப்போ வர விட்டுருக்காங்க. நான் என்ன நினச்சேன், திரைக்கதை கிரிப்பிங்காக தான் போகும், ஆனால் ஸ்டோரி பாதியிலேயே முடிகிற மாதிரி தான் 4வது எபிசோட் முடிப்பாங்கன்னு நினச்சேன். இதுதான் பல சீரீஸ்லையும் நடக்கும். ஆனால் Stranger Things season 5 volume 1ல் 4 எபிசோட்ஸ்லையுமே கதையை ஆரம்பித்து அதற்கான சரியான ஸ்டேஜிங் பண்ணி ப்ராப்பரான கிளைமேக்ஸ் வச்சு சூப்பராகவே முடிச்சிருந்தாங்க. டெமோகார்கன்ஸ் குழந்தைகளை கடத்துறது தான் இந்த முதல் 4 எபிசோட்ஸ்க்கான கதை. அதற்கான கிளைமேக்ஸுமே 4வது எபிசோடை வச்சு முடிச்சிட்டாங்க. இதோட மட்டும் விட்டுறாம அடுத்தடுத்த எபிசோட்ஸ்க்கான மொரட்டு லீடும் 4வது எபிசோடோடைய கடைசியில் வச்சு முடிச்சிருக்காங்க. இந்த 2 விஷயங்கள் தான் அதிக ஓட்ஸ் 4வது எபிசோடுக்கு வரதுக்கு காரணம். ரைட்டிங்கில் செம்ம ஸ்ட்ராங்கான ஒர்க் போட்டால் மட்டும்தான் இது போல் திரைக்கதையெல்லாம் சாத்தியமாகும். இது வரைக்கும் Stranger Things சீரீஸில் மொத்தமாக 38 எபிசோட்ஸ் வந்திருக்கு. அதில் டாப் 5 ஹையஸ்ட் IMDb ratings எபிசோட்ஸ்னு list எடுத்தால் ஃபஸ்ட்டு பிளேஸில் சீசன் 5 உடைய எபிசோடு 4 9.7 ரேட்டிங், செகண்ட் பிளேஸில் சீசன் 4 உடைய எபிசோடு 7 9.6 ரேட்டிங், தேர்ட் பிளேஸில் சீசன் 4 உடைய எபிசோடு 4 9.5 ரேட்டிங், ஃபோர்த்து பிளேஸில் சீசன் 1 உடைய எபிசோடு 8, சீசன் 2 உடைய எபிசோடு 9, இது 9.3 ரேட்டிங்கை தொட்டிருக்க. ஃபிஃப்த் பிளேஸில் சீசன் 3 உடைய எபிசோடு 8 9.2 ரேட்டிங்கையும் சீசன் 2 உடைய எபிசோடு 8 9.2 ரேட்டிங்கையும் தொட்டிருக்க. ஸோ 38 எபிசோட்ஸில் 9.7 ரேட்டிங்கை ரீச் பண்ண முதல் Stranger Things எபிசோட்னா அது சீசன் 5 உடைய 4th episode தான். அடுத்தடுத்த எபிசோட்ஸ்லாம் எந்த அளவுக்கு இருக்க போகுதுன்றதை கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்த்துருவோம். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க CinE Explore சேனலை.